வந்து சாப்பாடு வந்து ஆக்கிற போகிறோம். இப்போ பெபிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெபிலில் சாப்பாடு நிப்பாட்டாங்க ஆக்குறது.
ம்
அங்கிட்டு வந்து க்ளீனிங் ப்ராசஸ் நடந்து முடிக்குது. அப்போ அப்படி நடந்துருக்க போகல ஆட்களுக்கு ஆக்க போல கஷ்டம்.
ம்
அப்போ சாப்பாடு இப்படி கிடைக்கிற மாஷல்லா அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்க ஒரு பெரிய ஒரு உதவி.
ம்
அது மற்ற இன்னும் ஏரியா தான் உள்ள கொஞ்சம் அங்கேயும் பாதிக்கப்பட்ட சைடு உண்டு. அப்போ அங்கே சொன்னாங்க இது தான் எங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொடுக்க ஒன்றுமே இல்லை.
ஆ
அப்போ அவங்க சொல்கிறாங்க என்ன உடுத்த உடுக்கிறதுனால பிரச்சனை இல்லை, எங்களுக்கு கொண்டு பெரிய ஒரு உதவி, பெரிய ஒரு க்ளீனிங் ப்ராசஸ் போயிட்டு கொண்டு சுட்டி ஆக்குறது கொஞ்சம் கஷ்டம்.
கொண்டாந்து பெரிய ஆ
அதனால சாப்பாடு வசதிகள் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ சாப்பாடு இந்த பார்சல் அப்படி கிடைச்சா உண்மையில அது ஒரு பெரிய உதவியாகும். என்ன?
நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு வார கண்டக்டை வச்சு நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு அறிவித்தல் தந்து நிற்பீங்க. நாங்கள் வந்து ஏதோ அடிப்படையில் கொண்டு வந்து எங்களால் என்றதை செய்கிறோம். அதே மாதிரி எங்களை கண்டக்ட் பண்ணுறாக்களை நான் யார் சரி கொடுக்க விரும்புகிறாக்களும் இந்த இடத்துல வந்து எங்களை கண்டக்ட் பண்ணிங்கண்டா நாங்கள் இந்த பிரதரை உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி தருவோம். மாஷா அல்லா, எங்களுக்கு இந்த டீம் தான் வேலைக்காக நாங்கள் Wise Media team மூலமாக நாங்கள் மிக விரைவில் நாங்கள் மேற்கொண்ட இந்த கலெக்ஷன் பணியிலிருந்து எங்களுக்கு கிடைக்கப்பட்ட உதவிகளை கொண்டு இந்த டீம் எங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு வழங்கிச்சு. அனைவரும் ஒன்றிணைந்து அவரவர் வாகனங்களை எடுத்துக்கொண்டு வெகு விரைவில் நாங்கள் கலெக்ஷனை செஞ்சோம். அந்த வகையில் மாஷா அல்லா பல இடங்களிலிருந்து எங்களுக்கு தொலைபேசி மூலமாக அழைப்பு விடுத்தாங்க. எங்களுக்கு அவங்களுக்கு ஆர்டர் கேட்டிருந்தாங்க. அந்த ஆர்டர்களுக்கு நாங்கள் இப்போது கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். Galioya யில் பல பல இடங்களுக்கு கொடு கொடுக்கின்றோம். அதே மாதிரி வெளிகல்லையிலிருந்து வருகின்றார்கள், அவர்களுக்கு கொடுக்கின்றோம். பிலிமித்தலாவிலிருந்து வருகிறார்கள், அவர்களுக்கு பார்சல்கள் விநியோகிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே போன்று மடவளைக்கு உட்ப உட்பட்ட பகுதியில் ஒரு பகுதியில் அவர்கள் பாதிக்கப்பட்ட அவர்களுக்கு பார்சல்கள் எதுவுமே கிடைக்கவில்லை. ரெண்டு மூணு நாள் சாப்பாடு சாப்பிட்டுண்டலாம் சொல்லி அவர்கள் எங்களுக்கு கவலைப்பட்டார்கள். ஸோ அவர்களுக்கு நூற்றி லட்சம் பார்சல் அந்த இடத்தில் கொடுத்தோம். அக்குரணையிலும் ஒரு சில பகுதிகளில் இருந்து கோல் வந்தது. அவர்கள் மிகவும் பாதிப்புக்குள்ளாகினவர்கள் சொல்லி எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணினாங்க. அவர்களுக்கு கொடுக்க சொல்லி அவங்க அந்த அந்த எங்களுடைய எங்களை தொடர்பு கொண்டு குடுகலிலிருந்து அவர்களுக்கு நாங்கள் நூற்றி லட்சம் பார்சல் அவர்களுக்கு கிட்டத்தட்ட கொடுக்க வேண்டி கொடுக்க ஏழும் ஆகிடுச்சு. அதே மாதிரி இப்போ கம்பளை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். கம்பளையிலும் பல பல இடங்களில் நாங்கள் ஏற்கனவே புக் பண்ணியிருந்தோம். அவர்களுக்கும் கொடுத்துவிட்டு நாங்கள் அந்த இடத்திலிருந்து நாங்கள் மீண்டும் திரும்புவதற்கு இருக்கின்றோம். மாஷா அல்லா, அக்குரணை வாழ் மக்கள் எங்களுக்கு தந்த மக்கள் எங்களுக்கு தந்த உதவியை கொண்டு அவர்கள் செய்த சப்போர்ட்டுகளை கொண்டு நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் Wise Media team எங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு செய்து இந்த பார்சல்களை நாங்கள் விநியோகித்தோம். அந்த வகையில் நீங்கள் இதுக்கு பிறகும் நீங்கள் ஏதாவது ஓர்டர்ஸ்கள் தாரதாக இருந்தால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், அதுக்குரிய வழிவகைகளை செய்து கொள்ள முடியும். அதே போன்று அது இப்போ ஹோட்டல்களில் புக் பண்ண புக் பண்ணுவதாக இருந்தாலும் ஒரு இலகுவான முறையாக இருக்கும். ஹோட்டல்களில் புக் பண்ணுவது என்பது இன்றைக்கு கிட்டத்தட்ட ஹோட்டல்களில் மாத்திரம் அறுநூறு எழுநூறு பார்சலுக்கு மேற்பட்ட தொகை பார்சல்கள் எங்களுக்கு அனைத்து ஹோட்டல்களிலும் புக் பண்ணி அனைத்து ஹோட்டல்களிலும் புக் பண்ணியிருந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஒட்டு மொத்தமாக பார்சல்கள் எங்களுக்கு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு உட்பட்ட பார்சல்கள் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட என்பதனை சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நாங்கள் இப்போ இருக்கிற வந்து Galioya யில் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு ஏரியாவில் தான் நிற்கிறோம். இங்கே வந்து என்னென்னா இந்த இப்போ இவங்களுக்கு வந்து சாப்பாட்டு சாமான் எல்லாம் இருக்குது, ஆனால் சமைச்சு கொள்றதுக்கு ஒரு ஒரு இதுவும் இல்லாமல் இருக்குது. பாருங்க, சமைக்கிறதுக்குள்ள அவங்களோட வசதி ஒன்றுமே இல்லை. அதனால் இவங்களுக்கு வந்து சமைச்ச உணவு தான் இப்போ கொடுக்கணும். சரி, இப்போ நாங்கள் இன்றைக்கு வந்தோம் வந்து வந்து கொடுக்க வந்த டைமில் இவங்களுக்கெல்லாம் எல்லாரும் பசியில் தான் நிற்கிறாங்க நிறைய பேர் Galioya யில். இப்போ மற்ற மற்ற ஏரியாவில் எப்படியோ தெரியா, சரியா? இன்ஷால்லா மற்ற மற்ற ஆக்களும் இவங்களுக்கு வந்து உதவி செய்யும். கட்டாயமாக சாப்பாடு ஆகிக்கணும் வந்து வந்து மூணு நேரம் கொடுக்கிறதாலும் பிரச்சனை இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ், நாங்கள் நீண்ட ஒரு நாலஞ்சு நாளாக உங்களுக்கு தெரியும், பல பல்வேறுபட்ட விடயங்களில் நாங்கள் சாமான்கள் கலெக்ட் பண்ணி அக்கு அக்குரணையிலிருந்து அக்கு கம்பளை நோக்கி கொண்டாந்து கொடுத்து கொண்டிருக்கோம். எங்களுக்கு கம்பளையிலிருந்து ஒரு பாதிக்கப்படாத எங்களுடைய சகோதரர் ஒருவர், அவர் பாதிக்கப்படலை, இந்த தண்ணீரில் பாதிக்கப்படலை, இருந்தாலும் அவர் வந்து என்ன செய்யறாருன்னா களப்பணியில் இறங்கி பல இடங்களுக்கு தேவையான விஷயங்களை கோல் துரு கேட்டு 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 எங்கெங்கே என்னத்தை தேவைன்றதை பார்த்து சப்ளை பண்ணி கொண்டிருக்கிறார். எங்கள் மூலமாகவும் எடுக்கிறார், இன்னும் பல இடங்கள் வந்து எடுத்து கொடுக்குறார். அந்த சகோதரர் தான் சமீஸ் பிரதரோட நாங்கள் இந்த இடத்துல சந்திக்க வந்தோம். எப்படின்னா இன்றைக்கு நாங்கள் இவர் ரெண்டு மூணு பேர் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண இந்த ஆட்களுக்கெல்லாம் சாப்பாடு கிடைக்கலன்னு சொல்லி, ஸோ அது மூலமாக இன்றைக்கு சாப்பாடு கொடுக்குறது தான் கொண்டாந்த வகையில் இவர்கிட்ட நாங்கள் சப்ளை கொடுத்தோம். இவர் அப்படியே சப்மிட் பண்ணார் நிறைய ஏரியாவுக்கு. மாஷா இப்போ நிலம் என்ன ரமேஷ் பிரதர்?
இப்போ என்ன நிலைமைண்டா எங்கள் ஏரியாவில் வந்து மிச்சம் இந்த எங்கள் இந்த சைடு பள்ளியில எல்லாம் மிச்சம் வந்து சாப்பாடு வந்து ஆக்கிற ஒரு இப்போ பெபிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெபில சாப்பாடு நிப்பாட்டாங்க ஆக்குறது.
ம்
இப்போ அங்கே வந்து க்ளீனிங் ப்ராசஸ் நடந்து முடிக்குது. அப்போ அப்படி நடந்துருக்க போகல ஆட்களுக்கு ஆக்க போல கஷ்டம்.
ம்
அப்போ சாப்பாடு இப்படி கிடைக்கிற மாஷால்லா அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்க ஒரு பெரிய ஒரு உதவி.
ம்
அது மற்ற இன்னும் ஏரியாங்களுக்கு இருக்குது க்ளீனிங் அந்த க்ளீனிங் மெட்டீரியல்ஸ் கிடைச்சி இல்லை. சரி, க்ளீனிங் மெட்டீரியல்ஸ் கிடைச்சி எனக்கு கால் பண்ணாங்க, இப்போ தான் க்ளீனிங் மெட்டீரியல்ஸ் எனக்கு கொஞ்சம் தாங்க, அது பெரிய ஒரு உதவி அவங்களுக்கு.
ஆஹா ஆ ஆ
அடுத்து இன்னும் ஏரியாங்கள் இருக்குது வந்து என்ன கொஞ்சம் உடுப்புங்கள் வல்லா கூட வந்து இந்த சிங்கள பிரதேசம் ஒன்று இருக்குது.
ஆ ம்
அப்போ வந்து அவங்க வந்து எனக்கு டிரெக்டாக கால் பண்ணி பேசினாங்க, இப்படி தான் உடுப்பு கொஞ்சம் இருந்தால் பரவாயில்ல, எங்களுக்கு யூஸ் பண்ணாத யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் ஃபோன் தாங்க அப்படின்னு எனக்கு கால் வருது.
ம் பேசுங்க பேச உங்களுக்கு கோல் வந்துச்சு,
எனக்கு கால் கால் வந்துச்சு. அப்போ நான் சொன்னேன் இன்ஷா அல்லாஹ் நான் கான்டாக்ட் பண்ணிட்டு நான் இப்போ உங்களோட பேசுகிறேன் அப்படின்னு நான் சொல்லிக்குது.
பேசுங்க.
இப்போ நிலவர
ஆ இப்போ அன்றைக்கு நாங்கள் கொண்டு இது உடுப்பு பார்சல் கொண்டு வந்தால் அதுக்கும் போதாதா? அது அது போக இன்னும் வேறு பகுதிகளுக்கு.
இது வேறு பகுதிகளுக்கு வேறு பகுதிகள் அன்றைக்கு நான் குடும்பமாக்கே கொடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வந்து உண்மையில சந்தோஷப்பட்டாங்க.
ஆ
மற்ற வந்து இப்போ இன்று கேட்டேன்னா எங்கள் பல்லா கூட அந்த மரியாதை உள்ள கொஞ்சம் அங்கேயும் பாதிக்கப்பட்ட சைடு உண்டு.
ஆ
அப்போ அங்கே சொன்னாங்க இப்படி தான் எங்களுக்கு கொடுக்கறதுக்கு உடுப்பு ஒன்றுமே இல்லை.
ஆ
அப்போ அவங்க சொல்கிறாங்க என்ன உடுத்த உடுப்பு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஃபோன் தாங்க, பெரிய ஒரு உதவி பெரிய ஒரு உதவி பெரிய உதவி.
கொண்டாந்து தந்தால் பெரிய உதவியாகும். சாப்பாடு வந்து இப்போ பள்ளிகள் நிறைய வச்சு ஆக மூணு நேரம் வாங்கி கொண்டாடிக்கிறாங்களா?
மூணு நேரம் ஆக்கி கொடுக்குறேன். இப்போ இந்த கேட் பள்ளி எடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து நைட்டுக்கு வந்து மசாலாண்டு மற்ற மிஞ்ச சாப்பாடுக்காக கொடுத்துருவாங்க.
ஆ ஆ
இப்போ பள்ளியிலையும் மார்க் அளிக்கிறாங்க, பள்ளியில் ஆக்களுக்கு சாப்பாடு ஆக்குறாங்க. மற்ற இங்கே சாலையில் ஃபங்க்ஷனில் அந்த உள்ளுக்கு கொண்டு போய் சாப்பாடு ஆக்கி கொடுக்குறாங்க மசாலாண்டு.
ஆ ஆ
இந்த பள்ளியில் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா வேலையும் நடந்து கொண்டிருக்கிற ஏரியாவில் பள்ளியிலே ஆக்கினாலும் போதும்.
ஆ அதே மாதிரி எல்லா பள்ளியும் ஆக்க ஆக்கினாலும் போதா?
மற்ற சில இந்த இது பண்ணு இப்போ இந்த பள்ளியில் இப்போ இன்னும் கண்டினியூ நடந்து கொண்டிருக்குது. சில பள்ளிகள் ஆக்குறது கொஞ்சம் நிப்பாட்டிக்கிறாங்க. என்னென்னா இப்போ வெபில பள்ளி எடுத்தால் ஆக்குறது நிப்பாட்டிக்கிறாங்க. அப்போ அப்படி ஆக்கி நிப்பாட்டின காரணம் என்னன்னா இப்படி தான் நாளைக்கு ஆட்களுக்கு அப்போ மற்ற கமிட்டி தான் எல்லாம் செய்ய போகல, இதான் செய்ய போகல, அவங்களுக்கு அவங்களோட வீட்டெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குது.
ஆ ஆ ஏன் அது நிப்பான காரணம்? அது வேலை செய்கிற ஆக்களும் அவங்க கஷ்டம் அவங்களால.
கஷ்டப்பட்டு இப்போ அவங்க வந்து என்ன நடந்து கொண்டிருக்குது, கிளீனிங் கிளீனிங் ப்ராசஸ் போயிட்டு கொண்டு சுற்றி ஆக்குறது கொஞ்சம் கஷ்டம்.
ஆ
அதனால சாப்பாடு வசதிகள் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ சாப்பாடு இந்த பார்சல் அப்படி கிடைச்சா உண்மையில அது ஒரு பெரிய உதவியாகும். என்ன.
நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு வார கண்டக்டை வச்சு நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு அறிவித்தல் தந்து நிற்பீங்க. நாங்கள் வந்து ஏதோ அடிப்படையில் கொண்டு வந்து எங்களால் என்றதை செய்கிறோம். அதே மாதிரி எங்களை கண்டக்ட் பண்ணுற ஆட்களை நான் யார் சரி கொடுக்க விரும்புகிற ஆட்களும் இந்த இடத்துல வந்து எங்களை கண்டக்ட் பண்ணிங்கண்டா நாங்கள் இந்த பிரதரை உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி தருவோம். நீங்கள் வந்து அவங்களுக்கு இவர் மூலமாக வந்து இந்த கம்பெனியில் கொடுக்க வேண்டிய இடங்களுக்கு ஏற்பாடு செய்யலாம். எங்களை Wise Media டீமில் உள்ள நம்பர் உங்களுக்கு தெரியும். அந்த நம்பர் கண்டக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இவரை உங்களுக்கு தொடர்படுத்தி தருவோம். அவர் மூலமாக நீங்கள் கம்பெனியில் ஏதோ ஒரு பகுதிகளுக்கு அந்த விடுபட்ட பகுதிகளை நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். எங்கள் பள்ளிகளுக்கு மாஷாலா கொடுக்குற அல்ஹம்துலில்லாஹ் பள்ளிகளால் முறைப்படி அல்ஹம்துலில்லாஹ் நடந்து கொண்டு சில பர்சனலாகவும் சில விஷயங்கள் பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளுக்கு ஏரியா லீக்கிற அது பள்ளிகளுக்கு சில தகவல் கிடைக்கப்பெறாத பகுதிகள் அதுகளை நாங்கள் இனங்கண்டு கொடுக்குறது மிகவும் பொருத்தமாய்க்கும்னு நினைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.